திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற ஏலோனின் மகள் ஆதாவை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். தொடக்க நூல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டிலிருந்து பதினாறு வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆதா என்ற பெண்மணியை பற்றி நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். கானான் நாட்டை சார்ந்த இத்தியனான ஏலோனின் மகள் ஆதா ஆவார். தொடக்க நூலில் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் இறை வார்த்தையையும் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் இறை வார்த்தையும் அருகருகே வைத்து வாசிக்கின்ற பொழுது ஒரு முரண்பாடு தென்படுகின்றது. தொடக்க நூல் முப்பத்தி ஆறு இரண்டாம் இறை வார்த்தை இத்தியனான ஏலோனின் மகள் ஆதா என காட்டுகின்றது. தொடக்க நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் இறை வார்த்தை இத்தியனான ஏலோனின் மகள் பாசமது என காட்டுகின்றது. ஆதா ஈசாக்கு ரெபேக்கா இவர்களின் மகனான ஏசாவை திருமணம் செய்து கொள்ளுகின்றார். ஆதா ஏசாவுடன் சேர்ந்து எலிபாசை பெற்றெடுக்கின்றார். ஏசா வேற்றினத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ததால் ஆதாமின் வழிமரபினர் பட்டியலிலிருந்து விலக்கப்படுகிறார் என்றும் மற்றொரு இனத்தின் தலைவராகிறார் என்றும் விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தொடக்க நூலில் உள்ள முப்பத்தி ஆறாம் பிரிவில் உள்ள வழிமரபினர் பட்டியலில் ஆதா மற்றும் வேறு சில பெண்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளதை பார்க்க முடிகின்றது. பெண்கள் அக்கால சமுதாயத்தில் பெற்றிருந்த முக்கிய இடத்தை இது காட்டுகின்றது. குல வழிமரபினர் பட்டியலில் இடம்பெறுபவர்களை நிர்ணயிப்பது திருமணங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன என்பதை இது காட்டுகின்றது.